Praise the Lord. யாரும் கண்டு கொள்ளாத கழுதை. கழுதை என்றாலே அனைவரும் திட்டி நாம் பார்த்திருப்போம். எக்ஸாம்பிள், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இந்த மாதிரி அநேகர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்மையும் சில பேர் சொல்லியிருப்பார்கள். ஏனென்றால் மனுஷர்கள் நினைப்பது கழுதை ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாதது. கிராமப்புறத்தில் அந்த கழுதையை வெளியே கட்டி வைத்து இருப்பார். மனுஷர் ஒரு காலும் நேசிக்காததுதான் அந்த கழுதை. கழுதையின் மேல் ஏறி வருவதற்கே மனுஷர்கள் வெட்கப்படுவார்கள். அப்படி புறம்பே தள்ளப்பட்ட கழுதையை தான் இயேசு நேசித்தார். அப்படிப்பட்ட கழுதையை தான் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த கழுதையின் மேல் அவர் ஏறினார். ஆம், நீங்களும் ஒரு கழுதையைப் போல எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு வெறுமையாக காணப்படலாம். நம்மை நேசிக்க யாரும் இல்லையே, நம்முடைய கஷ்டங்களை சொல்லி அழ யாரும் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். நம் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கழுதையை தான் ஆண்டவர் தேடி வந்தார். யோவான் 12ஆம் அதிகாரம் 14-15இல், அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி போனார். யாரும் கண்டு கொள்ளாத கழுதையை இயேசு கண்டார். லூக்கா 19ஆம் அதிகாரம் 36 வசனத்தில், அவர் போகையில் அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். ஆம், யாரும் கண்டு கொள்ளாத கழுதையை கர்த்தர் வந்தவுடனே மதிப்பு வந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் இயேசு வர அனுமதித்தால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களை கர்த்தர் உயர்த்துவார். ஏனென்றால் கர்த்தர் பார்வைக்கு நீங்கள் விசேஷித்தவர்கள். லூக்கா 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆமேன்.